Hi friends, welcome to Helus kitchen. இந்த வீடியோவில் Monday market இல் செல்வானா குடும்பமும் சேர்ந்து ரெண்டு வாழை மீன் வெள மீனெல்லாம் வெட்டுறாங்க. அதை தான் பார்க்க போகிறோம். இந்த வாழை மீனுக்கு என்ன விலை கொடுக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? பாருங்கள், இந்த ரெண்டு வாழை மீனும் எழுநூறுபா அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினவங்க சொன்னாங்க. வாங்கினவங்க வீட்டுக்காக வாங்கிட்டு வந்தாங்க. இந்த வெள மீன் ரெண்டுமே என்ன விலைன்னு தெரியாது. ஆனால் வெள மீனுக்கு நிறைய கொடுக்கணும், எப்போவுமே விலை கூடுதல். எவ்வளவு ஈஸியாக அவங்க வெட்டுறாங்கன்னு பாருங்கள். ஒரு மீனில் நம்ம அந்த வெள்ளையாக இருக்கு இல்லையா வாழை மீனில், அதை வாழை மீனுக்கு மையன்னு சொல்லுவோம் எங்கள் ஊர் சைடில் எல்லாம். அப்போ அந்த மையை எடுக்கதே நம்ம நைய பிய்ய கிடந்து எடுப்போம். யூஸ்வலாக இது வந்து முந்தைய காலத்தில் பூச்சட்டி பூ இருக்கும் இல்லையா, அந்த பூச்சட்டியோட இலை வச்சு இழுத்தா வந்துடும். அப்புறம் சவரி, தேங்காய் சவரி வச்சு இழுத்தாலுமே வந்துடும். இப்போ பாருங்கள், ஸ்க்ரப்பர் வச்சு ஒரே இழுப்பு தான். பாத்திரம் கழுவிய ஸ்க்ரப்பர் இருக்கு இல்லையா, அது வச்சு ஈஸியாக மினிட்டுக்குள்ளே கழுவி எடுத்துருவாங்க. இந்த மாதிரி நம்ம பார்க்குறப்ப நமக்கு என்ன பிரயோஜனம்னு நினைப்பிய. நமக்கு மீனை பார்க்கலாம், மீனை வெட்டியதை ஸ்டைலை பார்க்கலாம். இப்படியே பார்த்து பார்த்து நானுமே ஈஸியாக மீன் வெட்ட படித்தாச்சுன்னு வச்சுடுங்களாம். இல்லை, நான் யூஸ்வலாக மீன் வீட்டில் கழுவுறதை தான். வீட்டில் எப்போவுமே மீன் நாங்களே தான் கழுவுவோம், வெட்டுவோம், கத்தியெல்லாம் வச்சுருக்கேன் நானுமே. ஆனாலும் நமக்கு ஒரு சந்தோஷம் பார்க்க நேரம் தூர இடத்துல இருக்கைகளுக்கு நம்ம ஊர் மீன் அந்த மாதிரி ஒரு சந்தோஷம். அதுக்கு தான், வேறு ஒன்றும் இல்லை. ஒரு மீனுக்கு விலை நிலவரம் இந்த மீனெல்லாம் வருது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம் இல்லையா, அதுக்காக தான் இந்த மாதிரி இந்த செல்வானாட்டை கொண்டு கொடுத்தா அவங்களுமே இந்த மீன் வெட்டுறதுக்கு அவ்வளோ காசெல்லாம் வாங்க மாட்டாங்க. இந்த ரெண்டு மீன் வெட்ட ஐம்பது ரூபா நாற்பது ரூபா அப்படி தான் வாங்குவாங்க. பெரிய சார்ஜஸ் எல்லாம் கிடையாது. நம்ம போனோன்னா நமக்கு தான் ப்ரிஃபரன்ஸ். இப்போ ரெண்டு பேர் வந்தாங்க, அதனால் ரெண்டு பேரும் ஒவ்வொரு சைஸு மீனை வெட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு வந்து இது புதிய சேனல் பார்த்துடுங்க. நான் தொடங்கி ஒரு ஆறு மாதத்துக்கிட்ட தான் ஆகுது. எனக்கு மற்ற சேனலெல்லாம் நம்மளும் பார்ப்போம் இல்லையா, யாராவது கமெண்ட் போட்டுற மாட்டோமா, நமக்கு ஒரு நல்ல கமெண்ட் வந்துடாதான்னு எல்லாம் ஒரு ஆசை தான். ஆனால் அத்தி பூத்தது போல் எப்பாச்சும் தான் எனக்கு ஒரு கமெண்ட் வரும். இப்போ ரெண்டு நாளைக்கு முன்ன ஒரு இதே மாதிரி கட்டிங் வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கு ஒருத்தங்க கமெண்ட் பண்ணியிருக்காங்க. எனக்கு சிரிக்க சிரிப்பு தான் வருது. ஆனால் என்ன ஆன்சர் பண்ணணுன்னே தெரியலை. ஒரு வேளை அந்த கமெண்ட் போட்டவங்க இதை பார்த்தீங்கனாலும் கோவிச்சுக்காதீங்க. ஏன்னா இப்படி கமெண்ட் போட்டால் என்னது எழுதுறதுக்கு, ஜமீன்தாருக்கு வந்த சோதனைன்னு எழுதியிருக்காங்க. இதுக்கு என்ன பதில் சொல்கிறதுக்கு எனக்குமே புரியலைங்க. அதனால கமெண்ட் போட்டிங்கன்னா அது புரியும்படியாக போடுங்க. இல்லைன்னா எனக்கு அதுக்கு என்ன பதில் சொல்லணும்னு தெரியல. Thanks சொல்லணுமா இல்லை என்ன சொல்கிறது சொல்லுங்கள் பார்க்கலாம். அதனால தான் கமெண்ட்டு வரணும் வரணும்னு ஆசை தான். ஏன்னா சின்ன சேனல் பார்த்தீங்களா, பெரிய சேனலுக்கு நூறு கணக்கில் கே கே கணக்கில் எல்லாம் கமெண்ட் வருது. அதை பார்க்குறப்ப எப்பாடி எனக்கு ஒரு கமெண்ட்டு நல்லதாக சூப்பர்னு போட்டிருந்தா நானும் thank you so much தேங்க்ஸ்ன்னு சொல்லலாம். இது நீங்கள் ஜாமீனில் வந்தீங்களா, ஜமீன்தாருக்கு வந்த சோதனை, ஒருத்தங்க ஒரே ஐடியிலேருந்து போட்டிருக்கீங்க. அதுக்கு அர்த்தமே எனக்கு புரியலை. என்னன்னு அதுக்கு நான் ஒரு ரிப்ளை பண்ணுறதுன்னும் தெரியலை. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள் என்ன எழுதணும்னு. Thanks சொன்னாலும் அதுக்கு நான் எதுக்காக thanks சொல்கிறேன், அதுக்கு அது அதுக்கு அர்த்தமே புரியாமல் இருக்குது. அதனால் எனக்கு ஒரு சூப்பர்னு ஒரு கமெண்ட் போட்டிங்கனாலே நான் சந்தோஷப்படுவேன். நீங்கள் போடுற கமெண்ட்டு எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். அதனால வீடியோ பார்க்குறவங்க ப்ளீஸ் கொஞ்சம் கமெண்ட்டெல்லாம் எழுதுங்க. பெரிய பெரிய சேனலுக்கெல்லாம் உட்காந்துருந்து கமெண்ட் பண்ணுவாங்க. இந்த சின்ன சேனலுக்கு ரெண்டு கமெண்ட் எழுதுங்க ஃப்ரெண்ட்ஸு. சரி, அதுதான் சின்ன ஆசை. முடிஞ்சால் செய்யுங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சொந்தம் தொடர சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you, bye.